நாம் பார்க்குறது பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு விவசாய நிலம் தான் நம்ம பார்க்குறோங்க. காடு முழுவதும் பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றி வரம் தென்னந்தோப்பு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து எம்டியாக இருக்குதுங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சியிலிருந்து நீங்கள் தாராபுரம் போகக்கூடிய ரோட்டில் வந்தீங்க அப்படின்னா பூசாரிப்பட்டிங்க. பூசாரிப்பட்டிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த ஊருக்கு ரொம்ப பக்கமாக இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்குறோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியாக சேலுக்கு இருந்தால் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். சுற்றி வரோம் தென்னந்தோப்பு, நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய லேண்டு பார்த்துட்டு இருக்கோங்க. ஸ்டெப்பு ஸ்டெப்பாக இல்லாமல் ஒரே மட்டமாக இருக்கக்கூடிய 4 ஏக்கருங்க. 4 ஏக்கருக்கு இடையில வரப்பு கூட இருக்காதுங்க. ஒரே மட்டமாக இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா கட்டரோடு தார் ரோடு, தார் ரோட்லேருந்து மூணாவது ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. உள்ளே வர்ற பாதை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா காட்டுக்கும் பொதுவான பாதைங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு வடக்கு ரெண்டு பக்கமே வந்து நமக்கு மண் ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை 40 லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க. அந்த 40 லட்சம் சொல்லும் விலைதானுங்க. அதுலேருந்து குறைச்சி பேசி நம்ம வாங்கிக்கலாம். பாருங்கள், கால் பண்ணுங்கள்.